எங்கள் வீட்டில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்க போகிறேன். இது 1/2 கிலோ இஞ்சி 4 தடவை கழுவி இது மாதிரி நல்லா தண்ணி வெள்ளையாக போட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது 3/4 கிலோ பூண்டு. நம்ம வந்து பூண்டு நிறையா போடலாம், இஞ்சி நிறையா போடக்கூடாது. ஏன்னா ஒரே இஞ்சி வாடை அடிக்கும், குழம்பு இதெல்லாம் தாளிச்சோம்னா ஒரே கக்கும், உப்பு போட்ட மாதிரி கச்சி பூண்டு இஞ்சி வாசம் நிறையா அடிக்கும். அப்படி செய்யக்கூடாது. இது 1/2 கிலோ, இது 3/4 கிலோ. ரெண்டையும் நல்லா இதை 3 தடவை கழுவிருக்கேன், இதை 4 தடவை கழுவிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இந்த எண்ணெய் சட்டியில் தண்ணி இல்லாமல் அள்ளி போட்டு நல்லா கலந்துக்கிட்டு போட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி 3 மாதம் இருந்தாலும் கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சுக்கிட்டு எல்லா குழம்புக்கும் தாளிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் பேஸ்ட்டு. நீங்கள் வேறு எதுவுமே போட வேணாம். இந்த தண்ணி இல்லாமல் மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்து போட்டு அரைச்சி நல்லா ஒரு பாட்டிலில், ஒரு ரப்பரு பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்ல, கிளாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பூண்டையும் இதோடையே கொட்டி தண்ணி இல்லாமல் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அரைச்சிங்கன்னா சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, குஸ்கா, காலிஃப்ளவர் பக்கோடா, அது என்ன முட்டைக்கோஸ் பக்கோடா, எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம் நீங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் அரைச்சி பாருங்கள். அரைச்சி நல்லா பக்குவமாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி கலந்து ஒன்றா அரைச்சி வச்சுக்கணும். தனித்தனியாக அரைக்கக்கூடாது, பக்குவம் பத்தாது. அது இப்படி கலந்துட்டு அரைச்சிங்கன்னா அப்புறம் ஒரு ஸ்பூனை போட்டு கலந்து எல்லாத்தையும் ஒன்றா அள்ளி வச்சிடலாம் ஒரு டப்பாவில். இந்த மாதிரி செய்ய பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி. ரிவேஸில் விட்டு விட்டு நல்லா அடிச்சுக்கிட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் சூப்பராக மசிஞ்சிரும். தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க, வேறு எதுவும் கலக்கவும் கூடாது. இவ்வளவுதான். அந்த 1/2 கிலோ இஞ்சி, 3/4 கிலோ பூண்டு இந்த டப்பாவில் எடுத்து அடைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். வச்சுட்டா 3 மாதம் இருந்தாலும் கெட்டு போகாது. எல்லாத்துக்குமே நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் கூலிங் உள்ள இடத்துல இதை நல்லா கலந்துட்டேன். இப்படி கலந்துட்டு நல்லா ரெண்டும் நல்லா ஒத்தாப்புல வர மாதிரி கலந்துட்டேன். இதை எடுத்து இப்போ டப்பாவில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடைச்சி வச்சுக்குவேன். எல்லா குழம்புக்கும் எல்லா சாதத்துக்கும் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சிடாதீங்க. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நல்லா இந்த மாதிரி ரிவேஸில் விட்டு விட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சுக்குங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.